அம்மா.
ஏமா?
ஸ்கூல் டைம் ஆச்சு, சாப்பாடு வேலை, பாய்மா.
ஏ, சாப்பிட்டு போகணும், காலை சாப்பிடாம போக கூடாதுமா. பாப்பா.
அப்பா, பாய்ப்பா.
ஏன் ச- சாப்பிட்டியாம்மா?
இல்லப்பா.
ஆ, டெய்லி சாப்பிடாம போறா. சரி, நான் வண்டியில அஞ்சு ஆச்சுட்டு விடுறா, நீ சாப்பிட்டு போ.
ஓகே. ஆ.
வா. வேறு காலை சாப்பாடு வந்து சாப்பிடாம இருக்கக்கூடாது.
ஆ.
ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து பிரேக் பிரேக்னா என்ன?
ஆ.
உடை.
ஓகே.
ஃபாஸ்ட்னா உண்ணாவிரதம்.
ஆ.
முதல் நாள் நைட் வந்து மறுநாள் காலை வரைக்கும் எட்டு பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த உண்ணாவிரதம் உடைக்கிறது தான் பிரேக்ஃபாஸ்ட்.
ஆ.
காலை சாப்பாடு சாப்பிடாம போனாமா நம்ம வந்து நீ ஸ்கூலுக்கு படிக்க போற, சரியா?
ஆ.
இது படிப்புல கவனம் செலுத்த முடியாது, உடம்பு சோர்வாயிடும், நம்ம தலைவலிலாம் வருமா?
ஆ. ஆ. ஆ.
புரியுதா? இன்னும் காலை சாப்பாடு சாப்பிடாம இருக்கக்கூடாது. சாப்பிடாம என்ன ஆகும்னா பல்லு வாயில வந்து அல்சர் வரும், வயிற்றுலயும் அல்சர் வரும், ஆஹ் ச- சர்க்கரை நோயெல்லாம் வருமா?
ஆ. காலை.
சாப்பாடு காலை சாப்பாடு வந்து சாப்பிட்டா மட்டும்தான் நமக்கு உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். ஓகே, எப்பொழுதும் லேட் ஆயிடுனா நம்ம நைட்டு சாப்பிட்றோமா?
ஆ.
நைட்டு எட்டு மணிக்கு சாப்பிட்றோம். நைட்டு சாப்பிட்டு தூங்குறோமா? நைட்டு பதினொரு மணிக்கெல்லாம் நம்ம உடல் உறுப்புல கல்லீரல் மண்ணீரல்லாம் வந்து சடன் ஆயிடும். அப்புறம் காலையில வந்து நாலு மணிக்கு ஓப்பன் ஆகும்.
ஆ. ஆ.
நம்ம காலையில நாலு மணிக்கு ஓப்பன் ஆகுதா? உடல் உறுப்புலாம் இயங்க ஆரம்பிச்சிருதா?
ஆ.
உடல் உறுப்பு இயங்க ஆரம்பிச்சது. காலை சாப்பாடு சாப்பிடாம இருந்தா நம்ம வயிற்றுல என்ன போறோமோ அந்த உறுப்பு அந்த உணவு போய் தான் அந்த உடல் உறுப்புக்கு இயங்குறதுக்கு ஜீரண சக்தி கொடுக்கறதுக்கு சக்தி கொடுக்கும். நம்ம காலை சாப்பாடு சாப்பிடாம இருந்தா எல்லா பிரச்சனையும் வரும். கண்டிப்பா காலை சாப்பாடு கண்டிப்பா சாப்பிடணும், சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட்டுதான் உட்கார.
புரியுதா சொல்றது?
ஆ.
லேட் ஆயிடுனா அம்மாட்ட சொல்லிடு, அம்மா முன்னாடி சமைச்சிரு அப்படின்னு சொல்லி அம்மாட்ட சொல்லிடு.
ஆ.
சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ.
ஓகே.
ஆ. ஓகேப்பா.